செங்காலி மரத்தின் பயன்கள் என்ன சார்? செங்காலி பற்றி சொல்ல திரு பெரம்பூர் குமார் அவர்கள் வந்திருக்காங்க. இவர் ஏற்கனவே கருங்காலியை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்காரு. இப்போ செங்காலியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
செங்காலி மரத்தின் பயன்கள் என்ன சார்?
செங்காலியை நீங்கள் பயன்படுத்தும் போது அதிர்ஷ்டம் தானாக வருகிறது. அதே மாதிரி நீங்கள் செங்காலி மரத்தை வீட்டில் வைத்து வளர்க்கும் போது உங்கள் வீடே வந்து பார்த்திங்கன்னா சுபிட்சமாக இருக்கும். ஒரு ஆன்மீக தன்மையோடு அந்த வீடு விளங்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எதிர்மறை சக்திகளை நீக்கி நேர்மறை சக்திகளை கொடுக்கக்கூடியது தான் இந்த sengali maram.
மேலும் விவரங்களுக்கு sripoojashop.com பார்க்கவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.